வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
என்ன உன் பொண்டாட்டிய நீ வச்சுக்கிறதுக்கு ஆ ஆ
கண்டோடும் தவம். அந்த தவத்திலிருந்து அந்த சிவபெருமான் மனம் இறங்கி எனக்கு கொன்ற மாலை தந்தார்.
ஆ ஆடா கொன்ற மாலை.
ஆமா.
ஆ
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சரி.
அதனால ஒவ்வொருத்தராக போனாலும் அந்த தருமனுடைய சிரத்தை அறுக்க முடியாது.
ஆ அறுக்க முடியாது.
அதுக்குன்னே யாரு இன்னும் இன்னும் ஒரு ஆள் இருக்கிறாங்கப்பா.
ஆறு
ஆமா.
யாரு?
ஆறு
சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவ மன்னர் இருக்கிறார்.
ஆ ஆ சைந்த மனு சபைக்கு தருப்பா.
ஆ
சாமி மாரியம்மா கோ
யார் இங்கே?
போய்க்கிறான். விடிய விடிய மசாலா அடிச்சு கொள்வது.
கோயில்ல கறியா டூரு போயிட்டியா?
நாம ஒரே
இவனுக்கும் முழு சம்பளம் தான்.
விடிய விடிய கொள்வது மசாலா அடிச்சு
என்னை ரொம்ப
ஏய் கோமாளி, உண்மையே சொல்றேன், நிறைய பேர் பாவத்தில் நீ உழவுற. ஏண்டா விடிய விடிய கஷ்டப்பட்டு வேஷம் கட்டிட்டு ஆடுறான். இப்ப வந்தாலும் அந்த சம்பளத்தை கொடுத்தா எப்படி?
அவன் என்ன
டேய் வாங்க.
தண்ணி இல்லைன்னு தனியா
ஓய் நாராயணா நாராயணா
விடிகால புண்டி
கோமாளி அடிக்கிறதுக்குன்னே வந்துக்கிறேன். அப்படி கண்ணாடி பார்த்து
ஏ அப்பா
பூமாஜி மானியன்னா சாணி மானியா இருக்குது.
அவருக்கு ஒரு கூமாச்சி பாரியா
இல்ல அவன் அதான் அவனோட இஷ்டம் அது.
ரெண்டு மணி நேரமா கொண்டே கட்டணும். சவுக்காயுதுங்க
மண்டையா இருக்குதா?
எல்லாம் மண்டத்தான்.
டேய் போனால் கட்டும்
ஆ இருக்கிறதுமா
என்ன பண்ணாலும் மேலு பாவாடை இருக்குது.
கோவிந்தா.
கண்ணாசி
ஐயோ அப்பா,
ஏன் காலில் உள்ள விடு சம்பளம் சேர்த்து தந்த.
போனா அது அது போனா நல்லா அடி வரீங்க.
ஆ அதுலேயே என்ன?
நல்லா சத்தம் வரும். அண்ணா ஒரு நல்ல மனுஷன்.
ஆமாம் ஆமாம்
போனால் மகட்டும்.
சரிங்க.
நீ நான் பேசுகிற மகனாரமாகும்.
ஆமாம் தேவர் சபை.
தேவியாத்து கூடினால் தேவா திருசபை உலகத்தில் உள்ள அமராவதி புண்ணிய பெருத்த ராஜசபை.
ஆ ஆ ஆ ஆ யாரு?
இந்த ராஜசபையில நான் சகிடார் இருந்தேன். நான் யாரு? என் பேர் என்ன?
என்ன என்ன?
என் நாட்டகம் என்ன? நான் ஏன் வர வேண்டும்?
லோனு கட்டுறது காசு இல்லை.
ரெண்டாயிரம் நாம போச்சு.
ஆறு
நீ
லோன் கட்டுற சமாச்சாரம் அது உன்னி.
ஆ
அந்த வேலை நான் கிடையாது.
அட
அவர் கந்து கட்டுறாரு.
சரி
நான் லோன் எடுக்கிற வேலை என் வேலை கிடையாது.
அட நீ கண்டு எடுக்கிற, உங்க வீட்டுக்கார லோன் எடுக்கிறா.
அவர் லோன்
ஆ ஆ ஆ ஆ ஆ அதுக்கு ஒரு பார்த்தா
இருந்தாலும் இன்று தினமாக சபை நாடு வந்துறேன். நான் யார் என்று சொல்கிறேன்.
பாடு பாடு.
ஆ
என் பேரா செய்தவன்.
சரி சைந்து உனக்கு
அப்படி
ஈண்டெடுத்த தாய் தந்தை.
இப்ப என்ன பார்த்தா பைத்தியக்காரன். ஏமாமா
ஆ
என் பேரா விடுத்து செய்தனா இருந்தாலும் என் தகுந்த யாரு?
தாய் தந்தை யாரு?
நான் ஆளக்கூடிய ராஜ்யம் சாம்ராஜ்யம்.
ஒடியாடி
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ
நான் ஆளக்கூடிய சாம்ராஜ்யம் சிந்து தேசம்.
ஆ அப்படி ஆண்டு வந்தாலும் உங்களை தாய் தந்தை.
அப்படி சிந்து தேசம் ஜெயித்தர் எங்க அப்பா ஜெயித்தரசன் துர்காதேவிக்கும் ஜெயித்தருக்கு நான் இருந்த ஆழம் நண்பா.
ஆ தாயார். ஆ ஆ எங்க வேகமா கிளப்பி போய் எங்க இருந்து
நான் எங்கிருந்து இவ்வளவு வேகமா வருகிறேன்?
விடமாட்டாள. ஏய்
கண்ணாடி பழுப்பு
நான் நேர வேகமாக நான் கைலைக்கிறையிலிருந்து அதிர்ச்சிக்கு வந்தேன்.
ஆ ஆ கண்டிப்பா.
ஏன் வந்தேன்?
ஏன்?
கேடு கட்ட சண்டா பாண்டவர் இருக்கிறார்களே, என் மைத்துனாவட்ட விதகொண்ட வீமன் அன்று ஒரு நாள் துரோபதிய
ஆ ஆ ஆ ஆ ஆ
துரியோதனனுடைய வார்த்தை கேட்டு நாடு நகர நபனது செங்கால் சூடு அனைத்திலும் பாதி தருகிறேன் மைத்ரா.
ஆ ஆ ஆ
அந்த துரியோதன் யாத்திரமா துரியோதனனுடைய தங்கச்சை நான் திருமணம் செய்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் மைத்ரா, இதோ துரோபதிய கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு நாட்டுல பாதி நகரத்துல பாதி தருகிறேன்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ
அந்த ஆசையை நம்பி நான் துரோபதிய ரதத்தால் சேர பாதி மந்திரால் தான் மறந்து நான் வர்ற மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பா துரோபதா அண்ணா சிந்துராஜ் அவர் சேர்ந்து பண்ணா ரதத்தை நிறுத்துங்கள்.
ஆ
இங்க கேள்றா, ரதத்தை கேளுங்கள்.
ஆ இல்லை சார்,
அடி ஃபுல்லா வாங்கி
ஆளும் சும்மா தான் வரும். என்ன என்ன பார்க்குறேன்?
அப்பா சொன்ன உடனே அண்ணா சிந்துராஜ் கூட சைந்து பண்ணா ரதத்தை நிறுத்துங்க, வைத்து விட்டு மந்திரவாதம் மறந்து விட்டு போகிறான்னு சொல்லி சொன்ன உடனே அப்பா நான் என்ன செய்தேன், எப்படிதான் திரௌபதி கொண்டு சொல்லி நான் செய்யும்போது அப்பா திரௌபதி ரதத்தை மேல ஏற
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அட ரதத்தை மேல யார? ஆ
நான் சாரதி ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது அப்பா அபயம் அபயம்னு சொன்னேன்.
ஆ ஆ
அந்த மிதகொண்டா பீமன் இருக்கிறா பாரு அக்காலோலி.
ஆ தேவடியாட்டு பையா என்னடா?
டேய் ஆறா தேவடி ஆறா தேவடி டேய்
அவன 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 பீம தேவனே பீம பீம
அவன் அவன் மட்டும் எப்படா தேவடிய பையன் அவன்?
அது உனக்கு எதிரினா எனக்கு எதிரி தானே.
அப்ப எதிர்னா தேவடிய பையனா?
இல்ல நீ தானே இப்ப சத்தம் போட்டு பேசுற. குடிசாமி இப்ப என்ன
ஏன்டா குழந்தை இப்படி கூத்த கெடுக்குறீங்க?
யாருடா கெடுத்தா? விடிய காலம் வேஷம் போட்டு வந்தா நல்லா பத்து மணி ஆறவன் கேமாட்டி போட்ட
ஒன்பது ஒன்பது இருந்து ஆறு ரூபாய் கட்டுவேன்.
இரநூறு பெட்ரோல் வேணுமாடா வந்த நேரத்துல.
நானும் கூத்து கூப்பிடாதனாங்க கூப்பிடுறான்.
சரி விடு, கூப்பிட்டா வரிசை கூட்டி வந்துடுவார் நேரத்தில்.
இல்லை முத வேட்டு போட சொல்றதுக்கு போட மாட்டேன்.
முத வேஷம் போடலான்னு வந்தேன்.
ஆ
இதான் காலை விடிகால நீ எப்பயுமே போடுற வேஷம்.
இதை வேற எங்கே வச்சுட்டானா ரெண்டு மணி நேரமா உள்ள தொலை.
அப்பா என்னாச்சு?
ஆ ஆ ஆ ஆ
நான் தெரியும் சொன்ன மாதிரி கட்டி அந்த மிதகொண்டா வீமன் அபயமயம் சொல்லி வேகமா வந்தோடனே பஞ்சா திரௌபதா திரௌபதி பிடித்து என்ன இவனுக்காக சைந்தவனா வட்டான் என் ரதத்துல ஏத்தி என்னை இழுத்து சென்னான்னு சொன்ன வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருக்கிறானா பீம ஓ அவனுக்கு எனக்கு சரி சமம்.
ஆ
ரெண்டு பேத்துக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நடந்ததா? அப்பை விட்டானா? அடுத்து வரைக்கும் போது நல்லா மைத்தன் யாரு? தர்மராஜன். தர்மராஜன் தடுத்து என்னதான் நம்மளுடைய மைத்திரன் தெரியாத செய்து விட்டான். அவன் புத்தியால் செய்யல, சொல் புத்தியால் செஞ்சுட்டான், சுய புத்தியால் செய்யல அப்படி சொன்ன இந்த இருக்கிறான பீம வக்காலோலி
ஆ ஆ ஆ வக்கால ஓடி. ஆ என்ன?
அவன் என்ன பண்ணான் தெரியுமா? என் நாட்டுல கொண்டு வந்து விடுறமான்னு சொல்லி பாதி வழியை விட்டு வந்து என்னை என்ன மாணவங்க செய்தான்.
ஆ ஆ என்னங்க?
ஏய், அதை நினைத்தா என் உள்ளமே தரும பரவாயில்லா.
ஓய், ம் ஆ
அந்த பீம இருக்கிறான் பாரு, என்ன மொட்டை அடிச்சு மாணவ கருமொழி எம்மொழி குத்தி என்ன கழுது மேல ஓட்டு விட்டான்.
ஆ ஆ ஆ உங்களைய. ஆனா அதனால தான் எந்த செட்டுக்கும் போவாத இப்ப போயிட்டேன். பத்து பேர்த்த வச்சு வேலை செய்ய.
அப்பா, இந்த கேடு கெட்டா சண்டாள பீமன் என்னை மொட்டை அடிச்சு கருமொழி செம்மொழி குத்தி கழுது மேல ஓட்டான.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய், உன்னை விட மாட்டேன், விடுவினா நானு, உன்னை விடுவினா நானு
என்ன நாயை பத்தி பேசிட்டு நாயை பத்தி பேசிட்டு இருக்கிற விடுவனு நீ விட மாட்ட, பக்கத்தால போனா அது விட்டுரு உன்னைய.
இல்லா பீமனா. அப்ப பீமனை பார்த்து என்ன மூணாவது மணி சொல்லுவோம், மூணாவது இடத்துல என்ன பானமங்க செய்தான், எப்படிதான் உனக்கு கொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தோட எங்கா சென்றாய்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எங்கே?
கைலங்கிரி சென்று சிவநாடத்துல வர வாங்கினேன்.
ஆ நீங்க என்ன பண்றீ?
ஆமா, வர்ற எப்படி வாங்கினேன்?
ஆ ஆ ஆ
கண்டு வரும் தவம். அந்த தவத்திலிருந்து அந்த சிவபெருமான் மனம் இறங்கி எனக்கு கொன்ற மாலை தந்தார்.
ஆ ஆடா கொன்ற மாலை.
ஆமா, இந்த கொன்ற மாலை வச்சு என்னைக்கு இருந்தாலும் சரி இந்த பீமனை கொல்லணும் வக்காலோடு.
ஆ ஆ ஆ கொல்லணும் ஆ ஆ ஆ என்ன உன் பொண்டாட்டிய நீ வச்சுக்கிறதுக்கு?
ஏய், வச்சுக்கிறா வச்சுக்கிறேன். அதனால நான் இவ்வளவு வேகமாக நான் வரும்பொழுது என்னை தேடி வந்தாயே, என்ன காரணம்?
ஆ துரியாதமான இடுப்பால கை வச்சுட்டு காண காண கூப்பிடுறாருங்க. இங்க தாங்க பாருங்க.
மைத்துனா, மாமா, மாமா, இன்று தினமாக நான் கையிலிருந்து என் அரண்மனைக்கு செல்லும் போது எதுக்காக தூதுவிட்டு ஆளணும்னு?
வாருங்கள். ஆனால்
இந்த மாலை இருக்குங்க
பாடி கூடாரத்திலே தர்மரத்தில் இருக்கிறார். தர்மருக்கு கொடிப்பையன் அல்லிக்கும் சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கு பிறந்த வீர அபிமன்னன் முன் காவலாக இருக்கிறான். துரோணர் போனார், புறமுதுகு காட்டி ஓடி வந்தார். அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன் அனுப்பினேன், அவரும் ஜெயம் பெற்ற முடியாதபடி வந்துட்டார்.
மைத்ரா,
நான் சென்றேன். அதனால
இன்னைக்கு சண்டை உத்துகலாம்.
ஆமா,
அதனால பாண்டவர் ஐவர்களும் சண்டை போல மூலமாக கிங்கிலீரை சொல்லி விட்டு நான்கு திசை கிங்கிலீரை சண்டைக்கு வராங்க. இந்த கிங்கிலீர்ல தருமன் ஒருத்தர் தவிர நகுல சகாத அர்ஜுனன் நாலு பேரும் நான்கு திசையாக சண்டைக்கு போயிருக்காங்க.
சரி,
தருமன் ஒருத்தன் தான் இருக்கிறான். அவன் சிறந்து கொண்டு வரணுங்கிறான். ஆனா ஒரே ஒரு நொடிக்குள்ள அந்த தருமனுடைய சிரத்தை நான் கொண்டு வர்றேன்.
இதுல
எப்படி? யாரோ ஒரு பாண்டவர்கள் வரியா எனக்கு நான் கொல்லணும். அதனால தர்மச்சரம் தானே, கவலைப்பட வேண்டாம்.
சென்று வருவாய்.
உன்னுடைய பகை அப்பதான் தீரும்.
ஐம்பத்தாறு நாள் இது நீ ஆளக்கூடிய மன்னன்.
ஏங்க அதான் சொன்ன சொன்ன மாதிரி நடந்துக்கு பாருங்க.
அவன் சொல்றது எனக்கு என்னன்னு தெரியும்.
சென்று வா.
அவன் சொல்றது எனக்கு தெரியும். இரநூறுவா கம்மியாக கூட உங்க மாமா கொடுக்குறேன், வாங்கிட்டு போனா கூட வாங்கிட்டு போயிடுவானுங்கிறான்.
என்னமா நேரா வா, திருவார மூஞ்சி மாறுது கட்டி
அப்புறம் செத்து போய் நினைக்கிறீங்களா?
அதனால கவலைப்பட வேண்டாம். சீக்கிரமாக நான் போய் பாடி உலகத்துல தருமனோட சிறப்பான வரேன். சென்று வருவேன்.
யார் நீ? இங்க எதற்கு வந்தாய்?
ஆமா,
நாலு வருஷமா பார்க்கணும் இந்த மோதிரம், நாலு வருஷமா பார்க்குறோம் மோதிரம் இன்னும் தானே விற்காதக்கிறோம்.
நான்கு குறை போய் சொல்லி உட்காரு. போ போய் வர படுக்கிறாள் தான் நீ போடா.
ஆ ஐயோ
நான் உனக்கு இன்னுமே விடியல.
நான் செட்டு வாதே நான் பயந்துக்குவா.
ஆ உன்னையெல்லாம் தொட்டியில போட்டு அடிச்சிருக்காங்க.
தடுக்கு போட்டு மூடு.
நான்கு திசை நான்கு திசையில நான்கு பேர் பாண்டவர் போயிட்டாங்க. தரும ஒருத்தர் தான் இருப்பான் பார்த்தா. யார் அந்த போடி பையன்? டேய் தம்பி,
ஏய் தம்பியா? யார் நீ?
சின்ன பையன், இந்த தருமனுடைய அது ஆச்சு தெரியுமா?
ஆ
தருமரு என் மைத்துனன்.
எங்க இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படியே காது கேக்குதா தெரியல. என் மைத்துன மைத்துனன் தருமரை நான் போய் பார்க்கணும்.
சரி. ஆ ஆ ஒருபோது தருமரை பார்க்க முடியாது.
கொஞ்சம் ஒதுங்கு. அடா போடா, இவங்க நான் போய் பேசுறோம். என் மைத்துன நான் பார்க்க மாட்டேன். பார்த்துட்டு வருகிறேன்.
தருமரை பார்க்க நினைத்தால் என் வாளுக்கு இரையாகி விடுவாய், சென்று விடு.
தருமா பார்க்க முடியாதா?
யார் நீ?
ஆமா, நீ யாரு?
நானோ அர்ஜுனனுக்கு சுபத்திரைக்கு இருந்த அபிமன்யு.
ஆடாடா வீராபிமன்னன்.
உண்மை.
என் தங்கச்சி மைத்துன பையன்.
என் தருமருக்கு காவல் புரிகிறேன்.
ஆடாடா, நான் யார் தெரியுமா?
யாரு?
சிந்திதான் தலைமுறை கழிந்து உன் மாமன்டா மாமன்.
ஆ மாமா பணிவான வணக்கம்.
ஆ மாமன்.
தருமரை பார்க்க முடியாது, சென்று விடுங்கள்.
வீராபிமன்னா என் மைத்துன உங்க பெரியப்பன தலை மட்டும் பார்த்து தலை விட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ அவர் அவர் ஒரு ஒரு முடி கூட பார்க்க முடியாது, சென்று விடலாம் நீங்கள்.
அப்ப முடியாது.
முடியவே முடியாது.
ஏய் ஏடு கட்டவனே, ஏண்டா
ஏய் ஏடு கட்டவனா? ஆ
என் மைத்திரனுடைய முகத்தை பார்த்துக்கணும் வேணாங்கிற சரியான ஆண்மகனா இருந்தா எடுவாளை எடுவாளை வாழ்வான் சாபா வீரனுக்கு அழகு.
இருந்தால் சண்டையா?
ஏண்டா என்னை பத்தி உனக்கு தெரியல, சின்ன பொடி பையன் சொல்றத கேளு.
ஆஹா. சிறுவன் என்று நினைத்து விடாதே, உன்னை சிதைத்து விடுவேன் சிறிது நேரத்தில். நான் சொல்கிறேன், சென்று விடு.
அப்ப இவன் அடிதுனா மாமா
நான் விட்டில் பூச்சி என்று உன் பொட்டிக்குள் அடக்கம் செய்ய பார்த்தாயா? உன் சலசலப்புகளை நான் அஞ்ச மாட்டேன்.
டேய், நான் பணம் காட்டுனாரு சல பழசருக்கு அஞ்ச மாட்டேன்.
ஆமானு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன். இந்த இடத்த விட்டு போயிரு, தருமரை பார்க்க முடியாது. பாரு போ.
எது அதுதானா?
சரி போய் பாரு போ.
என்ன பார்த்தன பையன் என்ன பார்த்தன பையன் மகளுக்கு சண்டைக்கு சண்டை பண்ணிதான் போயிட்டு வர்றேன்.
சரி போய் பாரு. எங்க போற?
அர்றா போடான்னு சொல்லிவிட்டு உன்னுமேல இவங்கிட்ட பேசினா லாய்ப்படாது.
சரி
இவனை மடுக்குதான்.
எங்க வந்து யாருக்கு
என்னாச்சு? எங்க தருமனுடைய சிரம்?
என்ன
தருமனுடைய சிரம் எங்கே?
நான் இங்கிருந்து போனா ஒரு மார்க்கெட்டுக்குள்ள பூந்தனா
மார்க்கெட்டுக்குள்ளியா?
தலை கேட்கறேன் எழுநூத்தம்பது ரூபா சொல்றான்.
எப்ப எந்த தலை? தருமனுடைய சிரம்.
செம்பிளேட்டு தலை தானா?
தருமனுடைய தலைப்பா? தருமனுடைய சிரம்.
ஏன் மச்சான் த தலை தலைன்னு கிடக்குற? தருமர் போய் பார்க்கலாம்னு சொல்லி நான் போனேன். ஒரு சின்ன பையன் போலான்னு சொல்லி சொல்றேன், கேட்க மாட்டேறான்.
அடே
வந்துட்டானு பாவம். நான் சொல்லி கேட்கணும்னு சொல்லி என் கையில் இருக்கிற மந்திரத்துல வெட்டான வாங்கின மாதிரி
சரி ஆஹா
ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வாட்டி இடிபால விழுகுது ஆச்சு ஒவ்வொரு அடி இடிபால விழுகுது அவனுக்குல மாமா எனக்கு போட்டு குப்பு குப்பு குப்புறான்.
அவனுக்கா? ஆருக்கு? அவனுக்கு.
ஐயோ சாமி சுட்டா பாத அப்படின்னு நான் தப்பிச்சு வந்தேன்.
சரி
திரும்ப வேண்டாம், உன் நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நான் போயிட்டு வரேன்.
மைத்துனா மைத்துனா,
போயிட்டு வரேன்
மைத்துனா நில் நில், அமைதி அமைதி.
ஆனால்
சிந்துதாதாருடைய கர்ணனா அங்குதாசாதிபதி கர்ணன்,
அங்கு தேசம். அதனால
துரியோதனன், கர்ணன், துரோணர், இப்படி சொல்லக்கூடிய அனைவரும் இருக்கிறீங்களா?
ஆ கர்ணன், ஆமா, ஆ உண்மைதான்.
ஆமா,
நால்வர்களும் தருமனுடைய சிரத்தை பார்க்கலாம் வந்தோம்.
ஆ
நான்கு பேரும் போய் ஒன்றும் பண்ண முடியல.
ஒண்ணும் பண்ண முடியல.
அதனால
அதனால அந்த பொடியரனா இருக்க வரைக்கும்
ஆ
நம்ம தர்ம சிரத்தை அறுக்க முடியாது.
முடியாது.
அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தராக சென்று தர்மனுடைய சிரத்தை அறுக்க முடியவில்லை.
அதனால அறுக்க முடியல.
அதனால நம்ம என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
நான்கு பேரும் ஒன்றாக சேர்ந்து பத்மமுக படையை திரட்ட வேண்டும். நான்கு பேரும் ஒன்றாக சேர்ந்து நான்கு முக படையை திரட்டி
அதாவது சைந்தவன், கர்ணன், துரியோதனன், துரோணர் நாலு பேரும் சேர்ந்து நான்கு சண்டை செய்யுங்க.
நான்கு முக படை திரட்டி கர்ணன், துரோண துரோணாச்சாரியார், துரியோதனன் நான்கு பேரும் ஒன்றாக சேர்ந்து நான்முக படையை திரட்டி பத்மமுக படை திரட்ட வேண்டும்.
ஆ நான் உங்க சண்டை செய்தால்
ஏன்னா எவ்வளவு பலசாலி இருந்தாலும் ஒவ்வொருத்தரா போனா
இருந்தாலும் ஆ
முடியாது.
அந்த அபிமானங்களை ஜெயிக்க முடியாது.
ஆ
அப்ப நாலு பேர் சேர்ந்தோம்னா எப்படி நாலு மடிக்கலாம்
அவனை மடிக்கலாம், உண்மைதான்.
படிக்கலாம்.
அதனால வா போலாம். எங்கடா கோமாதி கிடவுனா? வா வா.
ஏய்!
ஏய்
யாரா அடி வாங்கின போதாதுன்னு ஒன்றாக திரண்டு நான்கு பேர் வந்துள்ளீர்கள்.
அடா புடியா,
உண்மைதான்.
வாங்கினது பத்துல. நீ யார்?
ஏய், அங்கு தேசத்தை மன்னன் அதிபல கர்ணன்.
நீ யார்?
தெரியாது?
தெரியாது சொல்லு.
என் சிந்தனாக்கூடிய சைந்தவன்
நீ யார்?
அஸ்தினாபுரத்த வேந்தன்.
ஆ, நீ யார்?
துரோணர்.
துரோணர்.
கூட அப்படியே நிக்கணும்.
ஏடா தருமரோட சிரத்தை பார்க்க முடியாதுன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க.
ஆ ஆ
ஆனால் மைத்துனா,
இந்த பக்கம்
நான்கு பேர்கள் நாலு திசையாக சென்ற உடனே அவனை மடிக்க முடியல.
மைத்ரா, நான்கு திசையும் நான்கு படையெடுத்து வந்தா கூட இவனை வெல்ல முடியாது, ஏன்னா சண்டை சமரகளத்தில் சொல்றேன், பலஜாலி இருந்து இந்த பொடி பையன் வீர அபிமன்யா ஜெயிக்க முடியல.
ஆமா வெல்ல முடியல.
அதனால செய்ய கூடாது.
அதனால நீ என்ன
அதனால எனக்கு ஒரு தந்திரமாக
கண்ணனுடைய கருவுல இருந்தே கதை கேட்டவன்.
அதுதான்.
அதனால
நீ என்ன செய்கிற தெரியுமா?
அப்ப ஒன்று நன்றே மூணு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னாக அந்த கண்ணன் கதை கேட்டவன். அதனால இவனை மடிப்பதா இருந்தா பத்மாயுகம்
இருந்தால்
படையை
அந்த பத்மாயுகத்தை உண்டு செய்து நாம சண்டை பண்ற மாதிரி பண்ணோம்.
செய்து
ஆமா,
எப்படி நாம சண்டை பண்ற மாதிரி பண்ணோம். அந்த பத்மாயுகத்துக்குள்ள அவனை உள்ள நுழைக்க வைக்கணும், உள்ள நுழைச்சு வச்சா பத்மாயுகத்தை விட்டு வெளியே வர முடியாது, எப்படி இருந்தாலும் அவனை மடிக்கலாம்.
நுழைய வைக்கணும். வெளியே வர முடியாது.
உள்ளே மடிக்க
ஆகட்டும்.
காரத்தான் அப்படியே காரத்தான்.
இதோ நான்கு பேரும் ஒன்றாக சேர்ந்து சரி சமமாக போர் புரிந்தார்கள். நால்வருக்கும் சரி சமமாக யுத்தம் புரிந்து பார்த்தால் துரோணாச்சாரியார் வில்லாசிரியர் இவனை இப்படியே பார்த்தால் கொல்லவோ வடிக்கவோ முடியாது என்று சொல்லி பத்மயுகம் அமைத்துள்ளார். இப்பொழுது அபிமான பாலனாகப்பட்டவன் பத்மயுகத்தில் உள் புகுந்து சண்டை செய்ய போகிறேன்.
போக மாட்டியா?
இதோ பத்மயுகத்தில் சண்டைகள் செய்து கொண்டிருந்தேன். என் வீரபாலாகப்பட்டது பூமிக்குள் விழுந்து விட்டது. அதாவது அலிவல கர்ணராஜரே, கொடுத்தீர்களே, என் கத்தியை எடுத்துக் கொடுங்கள்.
ஏய் வருகிற பரவலி.
அதாவது வாரி வாரி கொடுக்கக்கூடிய கொடைவள்ளல் இந்த கர்ண மகாராஜன் கொடுத்து கொடுத்து கைகளே சிவந்து விட்டது.
ஆ ஆ ஆஹா
அதனால என்னிடத்தில் தர்மம் என்று கேட்க வேண்டாம், வாழை கொடுக்க என்று கேட்கிறாயா?
உண்மை.
அது போல தருகிறேன்.
ஆ
அண்ணா
மைத்துனா தம்பி துரியோதனா, ஏன் என்னை வழிமறிக்கிறீர்கள்?
கர்ணா
ஏன் வெளியேறுகிறாயா? அவனை மடிக்க வேண்டும் என்று சொல்லி உன்னிடத்துல என்னிடத்துல உப்பு ஊறுகாய் சாப்பிட்டு என்னுடைய நாட்டிலே குடிக்கொண்டு அவனுக்கு நீ தர்மம் செய்கிறாயா?
இந்த வீட்டுக்கு நல்லா நினைக்கிறான்.
எனக்கு என்ன தெரியுமா?
சண்டாளா, இழிகுலத்தான் ஈனச்சாதி.
கர்ணா, இதோ பத்தாயிரத்தி சண்டை பண்ணும்போது அவனை மார்கழி மார்கழி வாங்கி மடிக்கலாம் பார்க்கும்போது என் மந்திரா வருது, கீழே வந்து ஓடுது. ஒரே ஒரு மண்ணா மந்திரம் வந்தா இந்த சேனாதிகாரிகளை நான் மடிச்சு விடுவேன். கர்ணா, என் தந்தையார் போல இருக்கிற கர்ணப்பா, அதனால எதை கேட்டாலும் தருவாய். நான் கையில இருக்கக்கூடிய மந்திரவாளை கொடுங்க, நான் அவனை ஒரே ஒரு கூட இந்த சேனாதி சேனையில மடிக்கணும்னு சொன்ன உடனே நீ குடுக்க பார்த்தாயே, உண்டக வீட்டுக்கு நண்டகனா இருக்கிறாயே.
சைந்தவா துரியோதனா, என்னை எப்படி இடுகுலத்தான் ஈன ஜாதி என்று சொல்லி என்னை கேவலமாக பேசுகிறீர்களோ அப்பொழுதுதான் இந்த வீர விளையாட்டில் எனக்கு தகுதி இல்லை.
ஏன் உக்காலமா சண்டைக்கு வருது?
அதனால என்னுடைய வேலை பார்த்து நான் போகிறேன். உங்களால் ஜெயித்து பாருங்கள், பார்க்கலாம்.
மைத்ரா, கர்ணன் போனா போட்டும் ஏன்னா அன்னைக்கு பெருத்த சபையில இழிகுலத்தான் தேர்ப்பாக ரதையன் இவன் எடுத்து சண்டை செய்யக்கூடாது, வில்லு எடுத்து வாப்பா ஞான பொட்டி செய்யக்கூடாதுன்னு சொல்லி இழிவா பேசுறேன்.
போடா போட்டும். ஆ ஆ ஆ ஆமா,
அன்னைக்கே என் வீரமெல்லாம் போயிருச்சு.
ஆ
அதனால என்னைக்கே நான் கையில் கொடுத்த மந்திரவாடை என்னை இழிவா பேசிட்டீங்க. அண்டை செய்கிறோ செய்ய மாட்டீங்களோ தெரியாது, அவனை கொல்லுவீங்களோ கொல்ல மாட்டாங்க தெரியாது.
ஆ ஓஹோ,
அதனால நான் போயின்னு சொல்றேன், அவன் போனா போச்சுறான். நான் இருப்பது இன்னும் மூன்று பேரு, அவனை மடிக்காத விட முடியாது.
மைத்துனா உண்மைதான்.
வாங்க மார்கை மார்கால் வாங்குறீங்களா?
அவன் வாங்கியாச்சு.
மாடியில
அவனுக்கு தான் நான் நான் எப்படி நான் வர முடியும்?
இதோ பத்மயோகத்தில் உள் புகுந்துதான் சண்டை செய்து கற்றனார். வெளியே வர தெரியாம இதோ மாறுகால் மாறுகை வாங்கிவிட்டார்கள். ஒரு கால் ஒரு கை இல்லை என்றால் என்ன?
ஓ,
அப்பொழுதும் சண்டை செய்கிறார் அபிமன்ன பாலன்.
உள்ள போற மந்திரத்தை பழகி இருக்கிற, வெளியே போற மந்திரம் பழவல.
உண்மை, நான் கற்றவில்லை.
ஆனால் மைத்துனா,
இல்ல படிக்க வருமா
பையா
எப்படி
ஆனால் அன்றி தினம்
மைத்ரா என்ன பண்ணாலும் மாடுகள் வாங்குவாங்க கூட அப்பயும் சாகல, இவன் உயிர் போகல.
உயிர் போகவில்லை,
மைத்ரா துரியோதனா மடியும் போது கூட அபாய சங்கு ஊதி விட்டான்.
மைதுனா செஞ்சு பண்ணா ஆ ஊதி விட்டான்.
அபாய சங்கு ஊதுனா இந்த எதிரிங்க பாண்டவரை வந்துருவாங்க.
ஆ வந்துடுவாங்க.
வா நம்ம போயிடலாம், போயிடலாமா?
ஆ
ஐயா மாமா, அபாய சங்கு ஒழிப்பது போல் தெரிகிறது.
அர்ஜுனா,
என் மகனுக்கு ஏதோ ஆபத்து போல் தெரிகிறது.
என்ன நேர்ந்தது என்று தெரியவில்லை. அது சீக்கிரம், அது சீக்கிரமாக நட.
அதனால வா, உடனே போலாம், வா போலாம், வா போலாம்.
வைத்திருந்தது ஒரே ஒரு பாலகனாகப்பட்டவன் அவனும் ஆண்டு மடிந்து விட்டான். இனி நாம இருந்து மட்டும் இனி எந்த சாமிக்கு புண்ணியம் என்ன செய்ய போகிறோம்? நாமளும் மாண்டு மடிந்து விடுவோம், பார்ப்போம்.
ஐயனே இருங்கள், உங்களுக்கு என்ன நினைச்சது? ஏன் இப்படி இந்த அக்னியில போய் விழுந்து சாவலான்னு போறீங்க?
ஏனென்றால் வைத்திருந்தது ஒரே ஒரு ஆண்மகனாகப்பட்டவன் அவனும் மாண்டு மடிந்து விட்டான். மகன் மாண்ட பிறகு இந்த மண்ணுலகிலே நான் வாழ வேண்டுமா?
அப்படியா ஐயனே, மகன் போனால் என்ன, இன்னொரு மகனை பெத்துக்கலாம். ஆனா நீங்க உசுரோட தான், நீங்க நல்லா தானே இருக்கிறீங்க.
இல்லப்பா, இப்ப நீயே ஒரு மகனை பெற்றெடுத்திருந்தாலும் அவன் மாண்டுட்டா நீ வாழாம இருப்பியா?
நானா? நான் மாற மாட்டேங்க.
இது சத்தியமா?
சத்தியம் தான்.
சத்தியமா?
சத்தியம் செய்யணுமா? நானும் கோருட கோடு தவறாத குருகுல வம்சத்துல பிறந்தவன். நான் சொன்னாலே போதும்.
மகன் செத்தாலும் நான் சாக மாட்டேன்.
மகன் செத்தாலும் சாக மாட்டேன்னு சத்தியமா?
அப்படியா? அப்படி சத்தியம் செய்தா நீங்க சாக மாட்டீங்களா?
என் உயிரை நான் மாய்த்துக் கொள்ள மாட்டேன்.
அப்படியா? அதாவது என் மகன் செத்து போனா கூட நான் என்னோட உசுரை விட மாட்டேன். இது என்னுடைய மா தாய் மாமனாகிய ஒன்னாலப்பட்ட அந்த மாயன் மீது சாட்சியாகவும் எங்க அண்ணனாகிய தர்ம மீது சாட்சியாகவும் புடி சத்தியம்.
சரி, சென்று வரும்.
அப்படியா? போயிட்டு வருகிறேன். ஆ
ஐயோ ஐயோ மகனே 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 மகனே, ஐயோ கடவுளே,
மகனே, மாமா வாயவா.
மகன் மடிந்த பிறகு நான் யாருக்கு
<laughs> மாமா மாமா மாதேவா, என் மகன் அபிமன்யு, வீர அபிமன்யு மாண்டு மடித்து விட்டான்.
அர்ஜுனா,
என் மகனே போயிட்டான். இதுக்கு மேல அந்த மண்ணுலகில் எனக்கு என்ன வேலை? அதனால இப்பொழுதே என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
அர்ஜுனா வீரப்பா, வரும் பொழுதில் வருதிலே ஒரு பெரியவருக்கு சத்தியமாபுரம் செய்தாயா, மறந்து விட்டாயா?
மாமா ஆமா, அதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
அந்த பிராமணனிடம் என்னவென்று சத்தியம் செய்தாய்?
அதாவது
என்னுடைய மகனே மாண்டாலும் சத்தியம் செய்தாய் அல்லவா?
நான் மாள மாட்டேன். ஆமா.
அந்த சத்தியத்தை மறந்து விட்டாயா?
அப்படியா?
அந்த பிராமணா வந்தவனே நான் தான்.
அப்படியா மாமா?
இருந்தாலும் உன் உன்னுடைய மகனாகப்பட்டவன் மாண்டு மடிந்து விட்டான்.
சரி,
அவனுடைய தேவிக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? உன்னுடைய மனைவிக்கு சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா மாமா,
நான் சென்று சொல்லி அவனை அழைத்து வருகிறேனப்பா.
உடனே அழைத்து வாங்க.
கண்ணா தண்டா தண்டா, பாடி கூடார் பாடி கூடாரத்திற்கு காவலாக சென்ற உன் மகன் அந்த கௌரவர் செஞ்ச சூழ்ச்சியால் மாண்டு மடிந்து விட்டானம்மா.
கண்ணையனுக்கு அழகா மலை மேல சாமியோட எனக்கு அண்ணன் தான் கோயில் உண்டு. நான் ஒரு அள்ளி கொடுத்திருந்தா, நான் ஒரு அருபூச செஞ்சிருந்தா.
ஆமா, பழகிற பண்ணாடு அப்பா
மகாநாடு அருமை சிறந்த அழகு திருமண நாடு. ஆனா பிறந்த அப்பமா இருக்கணும், பெண்ணா பிறந்த அருமையான தாய்மா இருக்கணும்.
அருமேரும் தாய் வாய்களும்
சீர்திருத்த சிங்கார பொன்மேடையிலே பதிமூணாவது சண்டை இல்லை என்றால் கொன்ற மாலை.
அபிமன்யன் கொன்ற மாலை.
என்னும் நாடகம் இத்துடன் முடிவடைந்தது.
ஆ.
எங்க நாடகம் பிடிச்சிருந்தா ஜோரா இல்லாத கை தட்டுங்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.